Hi hello வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொசு பொசுன்னு இருக்கக்கூடிய நடிகையோடைய அந்த உறுப்பில் இருந்த ஒரு பொருள், இதை தெரிஞ்சுக்கிட்டு உச்சகட்ட கோபத்தில் அவருடைய புருஷன் இருக்கார். ஒருவேளை அடுத்த நட்சத்திர விவகாரத்து, அதாவது விவாகரத்து இவங்க தானா அப்படின்றதான் வந்து கோலிவுட் டாலிவுட்டோடைய ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து டைரெக்டாகவே வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு ஹிடன் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் டைரெக்டாகவே நம்ம வேறு எந்த நடிகையை பற்றின பிக்சர்ஸும் இல்லாமல் இவங்களை பற்றி தான் வந்து அப்படியே போட்டிருக்கிறோம். ஸோ இதனால் யார் அப்படின்றது உங்களுக்கு டவுட்டே வேணாம் அப்படின்றத நினைக்கிறேன். தமிழில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான படங்கள் தான் வந்து நடிச்சிருக்கிறார் அப்படின்னாலுமே தமிழ் ரசிகர்களால் ஒரு உச்ச நடிகை அப்படின்ற அந்தஸ்தை வந்து இவர் ரொம்ப சீக்கிரமாகவே இந்த பொசு பொசு நடிகை வாங்கிட்டார். தன்னுடைய பள்ளி பருவத்திலிருந்தே சீரியல் மற்றும் விளம்பர படங்கள், திரைப்படங்கள்னு சொல்லி நடிச்சிட்டு வராரு. அப்படின்னாலுமே தன்னுடைய இளமை காலத்தில் முன்னணி கதாநாயகர்களுக்கு ஜோடி போட்டு தமிழ் சினிமா, தெலுங்கு சினிமா ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய நடிகை அப்படின்ற பேர் வாங்கிட்டார். குறுகிய காலத்திலே உச்ச நடிகை அப்படின்ற அந்தஸ்தும் அவர் இவருடைய இடையில், அதாவது அது வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வருஷ கேப்பில் வம்பு நடிகர், ஸோ நிறைய நடிகைகளை நயன்தாரா கூட காதலிச்சு கழட்டி விட்டுருக்காரு. அந்த வம்பு பண்ணும் நடிகரை ஒருத்தருடைய காதல் வயப்பட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. கடைசியில் தங்களுக்குள்ளே ஏற்பட்ட கருத்து மோதல் காரணமாக அவர் வந்து பிரேக்கப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு கிளம்பிட்டார். வம்பு நடிகர் கூட வந்து லவ்வில் விழுந்திருந்தார் இல்லையா, அப்போ வந்து பப்பு பார்ட்டின்னு சொல்லி பயங்கர கும்மால குத்தாக இருந்துச்சு. ஸோ அந்த காலத்தில் தனக்கு வந்த ஒரு நல்ல நல்ல பட வாய்ப்புகள் எல்லாமே வந்து தட்டி கழிச்சிட்டாரு. ஸோ போ போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி கழிச்சு விட்டார். ஆனால் லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்து அந்த டைமில் அவர் தேடி வந்த படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த ரிலீஸ் பண்ண படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படங்களில் நடித்த நடிகைகள் எல்லாமே வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லி வளர்ந்து சூப்பராக வளர்ந்துட்டாங்க. ஆனால் நடிகையுடைய மார்க்கெட்டை திரும்பி பார்த்தா சுத்தமாக படுத்து டெட் பாடி ஆகிடுச்சு. ஸோ இவருடைய அழகே வந்து பொசு பொசுன்னு இருக்கக்கூடிய ஒரு உடல் அமைப்பை தான் வந்து வாட்ட சாட்டமாக பார்த்து இருக்கக்கூடிய அந்த உடல் அமைப்பை பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க ரசிகர்கள். மு முக்கியமாக முன்னழகு குலுங்க குலுங்க ஓடி வர்றது எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. இப்படி வந்து வெயிட்டை குறைக்கிறேன், டயட் இருக்கேன் அப்படின்ற பேர் வழியில் உடல் எடையை தாறுமாறாக குறைச்சி பார்க்குறதுக்கு எலும்பும் தோலுமாக மாறி கன்றாவியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டே நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. இப்படி மாறி போன நடிகையை ரசிகர்கள் ரசிக்கலை, மாறா நீங்கள் பொசு பொசுன்னு இருக்கிறது தான் அழகு அப்படின்னு சொல்லி கழுவி ஊற்றிட்டாங்க. தொடர்ந்து பட வாய்ப்பு கிடைக்காத காரணத்தால் தன்னுடைய சொந்த ஊருக்கே போய் நடிகை அங்கே தன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய அந்த ந ஒருத்தருடைய புருஷனே வந்து ஆட்டையை போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அது ஒரு பெரும் சர்ச்சையை வந்து கிளப்பிச்சு. கல்யாணம் முடிஞ்சு நாலு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இந்த நிலையிலையும் அந்த நடிகை குழந்தை இல்லை. ஸோ குழந்தைய பெற்றுக்கல. ஏற்கனவே தன்னுடைய கணவர் அவருடைய முதல் மனைவியை விவாகரத்து செஞ்சது, அதாவது இந்த பொசு பொசு நடிகையோடைய தோழியை விவாகரத்து செஞ்சதுக்கான முக்கியமான காரணமே குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம்தான். தற்போது பொசு பொசு நடிகையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாலு வருஷம் ஆயிடுச்சு. இந்த நிலையிலையும் வந்து குழந்தை இல்லாதால் டாக்டரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது தெரியாமல் வெள்ளந்தியாக போயிருக்காரு நம்ம பொசு பொசு நடிகை. அங்கே ரெண்டு பேருமே வந்து பாடி ஃபுல் டெஸ்ட் பண்ணிட்டு டாக்டர் வந்து நடிகையோடைய கணவருடைய அந்த நடிகையோடைய கணவரில் நெஞ்சில் இடி இறக்கியிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ அதாவது பொசு பொசு நடிகை இடையில சில காலம் காப்பர் டி அப்படின்ற கருத்தடை சாதனத்தை வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு. ஸோ பயன்படுத்தினது மட்டும் இல்லாமல் அதை நீக்கிறேன் அப்படின்ற அதை நீக்கியும் இருக்கிறாரு. ஸோ எடுத்துட்டாரு. இது எப்படி கண்டுபிடிச்சோன்னா அதை வந்து முறையாக நீக்காமல் அதனுடைய சில பாகங்கள் அங்கங்கே அந்த உறுப்புலேயே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி குண்டை தூக்கி போட்டிருக்கிறாரு. ஸோ இது வந்து அந்த பொசு பொசு நடிகையுடைய ஹஸ்பண்டோடைய நெஞ்சில் குண்டாக தூக்கி போய் ஒன்று வந்திருக்கு. இதனால் உச்சக்கட்ட கடுப்பில் கோபத்திலும் இருக்கிறாராம் அவருடைய கணவர். மேலும் இந்த விவகாரம் குறித்து அவரோட வந்து எந்த கேள்வியும் எழுப்பல, அமைதி காத்துட்ருக்கிறார். அநேகமாக அடுத்த நட்சத்திர விவகாரத்து இவங்களுடைய தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டுட்டு வருது. ஆனால் நடிகையை கல்யாணம் பண்ணுறவங்க தியாகிகள் தானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தியாகிகள் எல்லாமே தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ இதனால் இது வந்து பெருசாக அஃபெக்ட் பண்ணாது அப்படின்றதையும் ஒரு சாரார் சொல்லிகிட்ருக்கிறாங்க. ஸோ இது குறித்து இந்த பொசு பொசு நடிகை குறித்து உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி காசிப் வேறு எந்த நடிகையை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.